எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட தேர்ட்டி ஃபோர் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி திங்கப்படுவது சார். உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi. ஏன் உங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். எனக்கே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க. face, முகம். நம்ம முகத்தை வச்சே நாம் எப்படி இருப்போன்றது சில பேர் வந்து கண்டுபிடிப்பாங்க. உண்மையா இல்லைங்களா? இந்த ஃபேஸில் சந்தோஷம் இருந்துச்சுன்னா அது பிரதிபலிக்கும், சோகம் இருந்தாலும் பிரதிபலிக்கும். தென் உங்களை யாராவது கண்டிப்பாக ஏதாவது நோட்டம் விட்டாலும் அதுவும் பிரதிபலிக்கும். கண்டிப்பாக நம்மளோட face கட்டை வச்சு க கணிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி தான் நம்ம லைஃப்பில், அதாவது ஒருத்தவங்க மூஞ்சில் கரியை பூசணும்னு நினைக்கிற இந்த உலகத்தில் அவங்க கையிலையும் கறி தான் இருக்கும். இதுதான் உண்மை. இதை புரிஞ்சிக்கிட்டவங்க நேர்பாதையில் அவங்க லைஃப்பை பார்த்துக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. லைஃப்பில் ஒரு சான்ஸ் கொடுங்க. வாய்ப்பு என்பது ஒரு முறை தான். அதை தக்க வைக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், முயற்சி பண்ணி பாருங்கள், ஒரு சான்ஸ் கொடுத்து பாருங்கள். சரியில்லையா விலகி வந்துடுங்க, அதுதான் நல்லது. நாம் போயிட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்கிறது வேஸ்ட்டு. உண்மையா இல்லைங்களா? திருந்தாவிட்டால் திருந்துறதுக்கான நேரத்தை கடவுள் கொடுப்பாரு. அதை விட்டுட்டு நாம் புலம்புறதுனால எந்த யூஸும் இல்லை. நடக்கிறது நல்லபடியாக நடக்கட்டும், நடக்க இருக்கிறதும் நல்லபடியாக நடக்கும், நடக்க போகிறதும் நல்லபடியாக போகட்டும். உங்களை பற்றி யோசி, think about your self. உங்களுடைய நேர்பாதையில் போயிட்டு உங்களுடைய face கட்டை சந்தோஷமாக பொலிவாக எப்பயுமே நல்ல உங்கள் மனசாட்சிக்கு நேர்மையாக நீங்கள் இருந்தால் போதும். காலம் உணர்த்தும், காலம் பதில் சொல்லும். நாம் தண்டனை கொடுக்கணும் என்ற அவசியமில்லை. அவர்கள் அவர்கள் பண்ணுறதுக்கு அவர்களுக்கு தண்டனை கிட்டும். இதுதான் உண்மை. நீங்கள் உங்களுடைய face கட்டை நீங்கள் பொலிவான அழகான ஒரு நல்ல பாதையில் முகத்தை எக்ஸாம்பிளாக வச்சு நம்ம போய்கிட்டே இருக்கணும். இங்கே என்ன இருக்குதோ அதான் இதயத்தில் இருக்கணும். இங்கே புன்னகை இருந்ததுன்னா இதயத்துலேயும் புன்னகை இருக்கணும். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் உயிர் போகிற கட்டத்துலேயும் நேர்மைன்ற ஒரு கடைபிடிக்க மறந்து விடாதீர்கள். நாம் வாழ்வில் கற்றுக்கொண்ட ஒரே பாடம் நேர்மையான வழி மட்டும்தான். உங்கள் மனசாட்சிக்கு நீங்கள் நேர்மையாக இருங்க, அதுவே போதும். இந்த பதிவு பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் I am very glad. மகிழ்ச்சி மகிழ்ச்சி தருணங்களை வாழ்வில் மறக்க முடியாது. பாய் பாய், சி லைட்டாக உங்கள் சுகன்யா. இந்த நல்ல விஷயத்தில் உங்களுக்கு like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். பாய் பாய், சி லேட்டர், உங்கள் சுகன்யா.